அன்பிற்சிறந்த தமிழர் வாழ்வியல் புனத்துடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று உங்கள் முன்னே தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை அறுபத்தி ஏழை அளிப்பதிலே நான் ஆனந்தம் அடைகிறேன். நான் சென்ற வாரம் இந்த மார்க்கோ போலோ இங்கே இந்த காயல் கொற்கை காயலுக்கு வந்த பொழுது அவன் குறித்து வைத்த குறிப்பினுடைய சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதன் தொடர்ச்சியாக இன்று சில செய்திகளை மார்க்கோ போலோனுடைய வாயிலாக நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த கடன் கொடுத்தவன் கடன் வாங்கியவனுடைய நாணயத்தை பற்றி மார்க்கோ போலோ ஒரு குறிப்பை எழுதுகிறார். கடன் கொடுத்தவன் கடன் வாங்கினிடத்திலே ஒரு சிறந்த நீதி இருந்தது. கடனை பெறுபவர் கடனை திருப்பளிப்பதிலே மிகவும் சிரத்தையாக இருந்தார்கள். ஏமாற்றுகிற மனப்பாங்கே இல்லை என்று எழுதுகிறார். ஒன்று ரெண்டு தவறுதுன்னு வச்சுங்க, ஆயிரத்தில் ஒருத்தர் ஒரு ஆள் கொடுக்க முடியல. என்ன செய்வாரான் கடன் கொடுத்தவர் கடன் பெற்றவரை தேடி சென்று அவர் முன்னாலே ஒரு சிறிய கோடை கிழிச்சிருவாராம். அந்த கோட்டை அவர் தாண்ட மாட்டாராம் அந்த கடன் வாங்கியவர். என்ன நீதி பண்பு பாருங்க. யார் மூலமாவது சொல்லி அனுப்பி அந்த கடனுக்கு உண்டான பணத்தை திருப்பி கொடுத்தால்தான் அந்த கோட்டை தாண்டுவாராம். இப்போ ஒரு பெரிய யானை இருக்கும், மிகப்பெரிய யானை, இருபது அடி பதினஞ்சு அடி ஒரு அடி வர கூட இருக்கும், பத்து பன்னெண்டு அடி. அது காலை ஒரு சின்ன பெரம்பு வச்சுருவாங்க அந்த யானை பாகன், அதை தாண்டாது. அது ஒரு மரத்தையே பிடுங்கி எறியக்கூடிய வல்லமை உள்ள ஒரு யானைக்கு இந்த பெரம்பு சின்ன ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி நீட்டு உள்ள ஒரு குச்சி தள்ளுறது எவ்வளோங்க ஆகும்? அது இளம் வயதிலே அந்த குச்சியால் அடித்து அடித்து அந்த அந்த காலில் அந்த குச்சி வைத்து பழகியதாலே குட்டியாக இருந்தப்போ இது மலை போல் வளர்ந்த பின்னாலும் கூட அந்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இருக்குது. அதுபோல் இந்த பணம் வாங்கியவர்கள், கடன் வாங்கியவர்கள், கடன் பெற்றவர்கள் அவன் கிழித்த கோட்டிற்கு மரியாதை கொடுத்து அது உள்ளே நிற்பார்களாம். இதை குறிக்கிறார் மார்க்கோ போலோ. இன்னொன்று, அதுபோல ஒரு வெளி அயல் நாட்டு வணிகனிடத்திலே வாங்கி ஒரு பெரிய செல்வந்தர், ஒரு அரசன் என்று குறிக்கிறார். அரசனா சிற்றரசனாக இருக்கலாம், அல்ல அரசருக்கு சமமான அந்தஸ்து உள்ள ஒரு அரசு அதிகாரியாக கூட இருக்கலாம். அவன் இந்த பணத்தை திருப்பி கொடுக்காதனால அந்த அயல்நாட்டு வணிகன் கோடு கிழித்தான். அந்த பின்னால் அந்த பணத்தை கொடுத்த பின்னால் தான் நான் தன் மாளிகைக்கு திரும்பி சென்றான் என்ற ஒரு நிகழ்ச்சியை மார்க்கோ போலோ குறிக்கிறார். ஆகினால இப்படி அறம் காக்கும் அரசன் என்கிற சொல்லை மார்க்கோ போலோ பயன்படுத்துகிறார். மார்க்கோ போலோ கண்ட அந்த காயல் துறைமுகம் சில நூற்றாண்டுகளிலே தூர்ந்து போயிற்று. காயலையும் கடல் கைவிட்டு அகன்று விட்டது. இப்பொழுது சீரழிந்த சிற்றூராக அந்த காயல் காணப்படுகிறது.
ஆனாலும் அவ்வூரிலே வீரபாண்டிய கட்டபொம்மன் கட்டி ஒரு சின்ன மண்டபம் இன்றும் இருக்கிறது. அதாவது அவன் வந்து அந்த திருச்செந்தூர் முருகன் மேலே பக்தி உள்ளவன். அந்த பூசை நேரத்திலே பூசை முடிந்த பின்னால் தான் உணவு உண்பது ஒரு பழக்கத்தை வைத்திருந்தானாம். ஆகினாலே ஒரு நாழிக்கு, நாழினா ஒரு தூரம், ஒரு கிலோமீட்டர்னு வச்சுங்களேன், அந்த அங்கே ஒரு முரசு அரைவார்கள், நகரா என்று பெயர் அதற்கு. நகராவை ஊதுவார்கள். அந்த நகரா ஊதுவான், கொம்பு என்று சொல்லுவாங்க தமிழில். அந்த நகராய் ஊதுகிற பொழுது அந்த சத்தத்தை ஒரு தூரத்தில் இருக்கிற இன்னொரு மண்டபத்தில் இருக்கிறவன் கேட்பான், இவன் ஊதுவான். ஆக மாறி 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 இவனுக்கு ச இங்கே செய்தி வரும் பாளையம் அந்த பாஞ்சாலங்குறிச்சிக்கு. அதற்கு பின்னால் தான் உணவு உண்பான் என்று சொல்வார்கள். இன்றும் கூட ஓரிரு நகராக்கள், அந்த நகரா மண்டபம் பேர் இதுக்கு, இன்றும் இருக்கின்றன திருச்செந்தூருக்கும் அந்த பாளையம் அந்த பாஞ்சாலங்குறிச்சிக்கு இடையிலே. அப்படி ஒரு மண்டபம் இந்த காயலிலே இன்றும் இருக்கிறதாம். இந்த காயலில் சொல்வதை பார்க்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள். ஆக இப்படி காயல் மிக சிறப்புடையதாக இருந்திருக்கிறது. இதுதான் காயலுடைய சிறப்பு. இவ்வாறு கால்டுவெல், அதற்கு பின்னாலே மத்திய தொல்லியல் அகழ்வாய்த்துறை, தமிழக அகழ்வாய்த்துறை, இவர்களெல்லாம் சில ஆய்வுகளை கொற்கையிலே செய்திருக்கிறார்கள். அதனுடைய சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் கருதுகிறேன். இடைச்சங்க காலத்தினுடைய பந்த பழந்தமிழ் பாண்டி நாட்டுடைய தலைநகராகவும் துறைநகராகவும் பட்டினமாகவும் விளங்கிய கொற்கை என்று நாம் மறக்கக்கூடாது. தென் தமிழ் தென் பாண்டி நாடு, அதாவது பாண்டி நாட்டு தலைநகர் மதுரை, பின்பு திருநெல்வேலி நிர்வாக தலைநகரம், துறைமுக தலைநகரம், தென்பாண்டி நாட்டுடைய தலைநகரம் ஒரு காலத்தில் கொற்கை இருந்திருக்கு. அவ்வளோ பெரிய சிறப்பு நகராக கொற்கை இருந்திருக்கிறது. துறைமுக பட்டினமாகவும் இருந்திருக்கிறது. பட்டினம் என்றால் கடல் சார்ந்த ஊர், ந நகரம். இதே நகரம் டன்னகரம் போகிறோன்னு வச்சுங்க, பட்டணம், அது வந்து கடல் சாராத பெரிய நகரம். இப்போ மதுரை வந்து கடல் சார்ந்த நகரம், அது மதுரை பட்டணம். காவிரிப்பும் பட்டினம்னா கடல் சார்ந்த ஊர், அதுபோல் கொற்கை பட்டினம். ஆக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு அறுபத்தொன்பதிலே தமிழக அரசு தொல்லியல் துறை பல ஆய்வுகளை இங்கே மேற்கொண்டார்கள். அது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ஆய்வு. ஏனென்றால் இந்த அகழ்வாயில் சேகரிக்கப்பட்ட கரிம ஒன்றினை கரிம பகுப்பாய்வுக்கு உட்படுத்தியதிலே இந்த காலம் கிடைத்த பொருளுடைய காலம் கிமு எழுநூற்றி எண்பத்தைந்து, அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பொருட்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டத்தில் அமையப்பெற்றுள்ள இந்த கொற்கையில் மீண்டும் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை இந்த ஆண்டு அகழ்வாராய்ச்சிகளை செய்து வருகிறது. இன்னும் பல வகையான பொருட்கள் இங்கே கிடைத்த வண்ணமே இருக்கின்றன. இப்போ இன்னும் கிடைக்க போகுதுன்னு பாருங்கள். நிறைய நமக்கு மகிழ்க்குரிய ஒரு செய்தி இது. தொடர்ந்து அங்கே அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த சங்கு வளையல்கள் தயாரிக்கும் தொழில் நடைபெற்றதற்கான சான்றுகள் அங்கே கிடைத்திருக்கின்றன. இந்த சங்கில் எப்படி வளையல் செய்தாங்கிறத இந்த பொருநை ஆற்றங்கரை நாகரிகம் என்ற அந்த நூலிலே நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன். தமிழ்நாடு அரசு வெளியிட்ட, தொல்லியல் துறை வெளியிட்ட ஒரு நூல், வண்ணப்படங்களோடு ஆர்ட் பேப்பரில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த நூல் அது. அந்த படங்கள் படங்கள் போட்டிருக்காங்க, போய் பாருங்கள். நீங்கள் முழு சங்கு போட்டிருப்பாங்க, பாதி அறுத்த சங்கு, முக்கா அறுத்த சங்கு, அதிலிருந்து அறுக்கப்பட்ட சங்குகளுடைய உருவங்கள், அந்த வளையல்கள் ரொம்ப அழகாக இருக்கும். அதை பார்க்கிறப்ப ஓ இவ்வளோ அருமையாக அறுத்திருக்கிறார்களா என்று நமக்கு தெரியும். ஆக இந்த வளையல் செய்கிற ஆலையை அங்கே கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஏன்னா அவ்வளோ சங்குகள் அங்கே கிடைச்சிருக்கு. அந்த சங்குகளிலிருந்து அந்த செய்கிற அந்த தொழிலை அவர்கள் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஆக இதில் வந்து இப்போ அந்த என்ன கிடைச்சிருக்குன்னா, அந்த ஆலைகளில் சங்கு வளையல் தயாரிக்கும் அந்த ஆலைகளிலே முழுமையான சங்கு, பாதி அறுத்த நிலையில் உள்ள சங்கு, முழுவதும் உடைந்த உடைந்ததுமான சங்கு, வளையல்கள் போன்றவை அங்கே நிறைய கிடைச்சிருக்கு. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அது பயன்பட்டார் பயன்படுத்துவருடைய இடம் இல்லை, அதை செய்கிற இடம் என்று பொருள். அதனால்தான் பலவிதமான நிலைகளிலே அந்த சங்குகள் கிடைத்திருக்கின்றன. அண்மையில் சதுர வடி வடிவிலான செங்கல் கட்டுமானம் ஒன்றும் கிடைத்திருக்கிறது. இதுதான் ரொம்ப சிறப்பு. அதில் சதுர வடிவமான செங்கல். இச்செங்கல்கள் சங்க காலத்தவை என்று அடையாளம் காட்டுகின்றன. ஏன்னா அந்த செங்கல் பற்றிய குறிப்புல சங்ககால நூல்களை வருகிறது. அப்படியே அதுக்கு சான்று போல இருக்குது இந்த கொற்கையில் இருக்கிற இந்த செங்கல்கள். இந்த செங்கல் கட்டுமானம் இருபத்தொன்பது அடுக்குகளை கொண்டு ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு மீட்டர் உயரம் கொண்டுள்ளது. பாருங்க எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்க. அப்போ கிட்டத்தட்ட ஆறு அடிக்கு மேலே இருபத்தொன்பது அடுக்குகளை கொண்டிருக்கு அந்த செங்கல் சுவர். இக்கட்டுமானத்தின் நடுவே பெரிய கொள்கலன் ஒன்று தலை காட்டு. அந்த கட்டுமானத்தை மேலே தோண்டிக்கிட்டே போயிருக்காங்க. ஒரு பெரிய கொள்கலன், ஒரு பெரிய பாத்திரம் போல ஒரு பெரிய கொள்கலன் அதில் தலை காட்டுது. இந்த கொள்கலன் தனித்துவமாக இச்செங்கல் கட்டுமானத்திலே வைக்கப்பட்டுள்ளதால் இக்கட்டுமானம் ஒரு சிறப்பான இடத்தை பெறுகிறது. இது ஒரு சிறப்பான ஒரு காலத்திற்காக காரியம் பற்றி இருக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அவ்வளோ உயரம் இருபத்தொம்பது அடுக்கில் ஒரு செங்கல் சுவரை கட்டிட்டு போய் அது நடுப்புற ஒரு கலையம் இருக்குன்னா இன்னும் அது தெளிவாக அது என்னவென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இது ஒரு சிறப்பு காரணம் பற்றி தான் அமைப்பு இருக்க வேண்டும். அதனால தான் இது வந்து மிக சிறப்பான ஒரு கண்டுபிடிப்பாக கருதுகிறார்கள். இதன் தரைதளத்திலே சுக்கான் பாறை கற்களை கொண்டு அடுக்கி அதன் மீது மணல் பரப்பி அதன் மேல் செங்கல் கட்டுமானம் செம்மையாக எழுப்பட்டுள்ளது. எவ்வளோ அமைப்பு பண்ணிருக்காங்க, சுக்காங்கல், அதுக்கப்புறம் செங்கல், அது மேலே ஃபவுண்டேஷன் போல, அடித்தளம் போல. ஏதோ ஒரு மிக சிறப்பான ஒரு செயலை காரணத்திற்காக செய்திருக்க வேண்டும். இதை ஆய்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஆனால் மிக கட்டுமானம் மிக செம்மையாக ஏற்பட்டுள்ளது. இக்கட்டுமானம் தனித்துவம் வாய்ந்ததாக உள்ளது. இது வரையில் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளிலே இது போன்ற அமைப்பு கண்டுபிடிக்கலை இது வரையில். இது என்னவா இருக்கும் என்று ஆய்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பான ஒரு செய்தியை சொல்லுவதாக இது இருக்கலாம். இந்த கட்டுமானத்திற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் இதன் அருகே துளையுடன் கூடி ஒன்பது அடுக்குகளை கொண்ட வடிகட்டும் குழாய் ஒன்றும் உள்ளது. அப்போ பாருங்க, ஏதோ ஒரு வாட்டர் பியூரிஃபிகேஷனாக இருந்திருக்குமா? அதில் ஒன்பது தொலை உள்ள குழாய் ஒன்றும் வெளியிருக்கு. அதிலிருந்து ஒன்பது தொலை இருக்குது அந்த குழாயில். ஒன்பது அடுக்குகளை கொண்ட வடிகட்டும், ஒன்பது அடுக்கு துளைகளோடு கூடி ஒன்பது அடுக்கு கொண்ட வடிகட்டும் குழாய். அப்போ ஒன்பது அடுக்கில் குழாய் இருக்குது. ஒரு ஒரு அடுக்கு ஒரு ஒரு உயரத்துல ஏதோ அதுலேருந்து பிரிஞ்சிருக்கணும், அது என்னன்னு தெரியல. ஒன்பது அடுக்குகள் கொண்ட வடிகட்டும் குழாய் ஒன்றும் வெளிப்பட்டுள்ளது. இதன் அருகே மேற்கத்திய நாட்டு பனையோடுகளும் கிடைத்துள்ளன. பனையோடு, அது மேற்கத்திய நாட்டிலிருந்து வந்த பனையோடு, அதுவும் இது பக்கத்திலேயே இருக்குது. என்ன செய்திருப்பான் தமிழன்? என்ன ஒரு பெரிய அறிவியல் காட்சிகள் நடந்திருக்கணும்? இது வந்து பெரிய புதிராக இருக்குது எல்லாருக்கும். கொற்கையில் தற்பொழுது கிடைத்து வரும் தொல்லியல் சான்றுகள் நீண்ட நெடுங்காலத்துடன் நாடுகளுடன் வணிக தொடர்பு கொண்டு இருந்தது என்பதையே பறைசாற்றுகிறது. பல நாடுகளோடு பல காலம், ஒரு ஆண்டு இல்லை, நானூறு ஐநூறு ஆயிரம் ஆண்டுகள் இங்கே வணிகம் நடந்திருக்கணுங்கிறதான் இங்கே கிடைக்கிற பொருட்கள்லாம். எல்லா நாட்டோட பனையோடு காசுகள் பல சான்றுகள் கிடைச்சிருக்கு, எந்தெந்த நாட்டோட வாணிபம் செய்திருக்கிறார்கள் என்பது. அண்மையில் கொற்கை அகழ்வாயில் கிமு ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட கங்கை சமவெளியை சார்ந்த கருப்பு வண்ண பூச்சி பெற்ற black slip ware of Gangetic valley பனை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதுதான் மக சிறப்பாக இருக்குது. இந்த பனையோடு வந்து என்ன செய்தியை சொல்லுது? கொற்கை அகழ்வாய்களிலே கிடைக்கப்பெற்றுள்ள வெள்ளி முத்திரை காசுகள், அந்த வடக்கத்திய மெருகூட்டப்பட்ட கருப்பு நிற பானை ஓடுகள், north and black polish ware, Ganga சமவெளியை சார்ந்த கருப்பு வண்ண பூச்சி பெற்றுள்ள பானை ஓடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதன் மூலம் தென்னிந்தியாவானது கிமு ஆறாம் நூற்றாண்டிற்கு முன்னரே இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுடன் வாணிக தொடர்பு கொண்டிருந்தது என்று இந்திய தொல்லியல் துறையின் மேனாள் தலைமை இயக்குனர் முனைவர் ராகேஷ் திவாரி, இந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தை சார்ந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் சிங் ஆகியோர் தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ அவங்க வந்து இந்த அந்த ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்னையே வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் வாணிக தொடர்பு இருந்திருக்கணும் என்பதை அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ராகேஷ் திவாரியுடைய வாசகத்தை நான் படிக்கிறேன். It gives me great pleasure to write on the archaeological activities going on in Tamil Nadu. About twenty-five years ago, I got an opportunity to have a look at the potsherds of northern black polished ware recovered from Korkai and to know about a radiocarbon date available from the associated levels. Based on that, it was my opinion that the contacts between South India and North India might be as early as six hundred to seven hundred B C E or even earlier. இதற்கு முன்னே இருக்கலாங்கிறார். என்னுடைய குறிப்பில் நான் சொல்கிறேன், அது வந்து எழுநூறாகனா ஆயிரம் கிமு ஆயிரமாக கூட இருக்கலாங்கிறார். The outcome of the recent excavations at Keeladi, Kodumanal and other sites in Tamil Nadu, including northern black polished ware, black slipped ware and a good number of potsherds with Brahmi inscriptions, fifth sixth century B C E radiocarbon dates, have corroborated that view. The same has also pushed back the antiquity of urbanization of that region at par with North India. இங்கே தான் கொஞ்சம் அந்த நார்த் இந்தியன் இதை கேட்டார், வட இந்தியாவுக்கு சமமாக இங்கே நகர நாகரிகம் தான். அதெல்லாம் தாண்டி அவன் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னே நகர நாகரிகம் நெல்லில் கண்டுபிடிச்சிட்டாங்க. So apart from the above, it is notable that the evidence for human activities datable to about one point five million, million years before present is known from the site of Attirampakkam, Tamil Nadu. இங்கே அந்த செய்தியும் சொல்கிறார். ஆக தமிழ்நாடு என்பது மனித மானிடர் வாழ்ந்ததற்குண்டான சான்றை இந்த அதிரம்பாக்கம், சென்னைக்கு அருகில் இருக்குது, அந்த மதுரம்பாக்கத்திலே கிடைத்த சில கற்கால கருவிகள். அதுக்கு வயசு என்ன சொல்கிறாருன்னா டாக்டர் ராகேஷ் திவாரி பதினஞ்சு லட்சம் ஆண்டுகள் சொல்கிறார். பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே மனித சமுதாயம், மனித நடமாட்டம், வாழ்க்கை வாழ்ந்த பகுதியாக தமிழ்நாடு இருக்கிறது. அந்த தொடர்ச்சியாகத்தான் இந்த பழம்பெரும் சான்றுகள் எல்லாம் இங்கே கிடைத்து கொண்டிருக்கின்றனங்கிறத சொல்கிறார். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. அப்பார்ட் ஃப்ரம் the above, இது இல்லாமல், அதாவது கொற்கை இப்போ சொன்ன அந்த செய்திகள் அல்லாமல், it is notable that the evidence for human activities datable to about one point five million years before present is known from the site of Attirampakkam, Tamil Nadu. Recent archaeological research in Tamil Nadu have also provided firm evidence to place well-developed iron technology, including steel iron, during around one thousand three hundred B C. ஆயிரத்தி முந்நூறு கிமு ஆயிரத்தி முந்நூறுனா ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு மூவாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இரும்பை பிரித்தெடுக்கும் தொழில்நுட்பம் இவர்களிடத்தில் இருந்தது. இதெல்லாம் என்ன ஆச்சரியமா இருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து இப்போ தமிழ்நாட்டில் வெளிநாட்டு டெக்னாலஜி வச்சு நம்ம பிரிஞ்சுட்டு உட்காந்துருக்கோம். அவன் அப்போவே பண்ணியிருக்கான்.
அதனால் இதெல்லாம் நமக்கு ஆச்சரியமாக, நான் தான் அவர்கள் மொழியிலே நான் சொன்னேன். இப்போ அந்த மாதிரி டாக்டர் ரவீந்திரநாத் சிங் அவர் சொல்கிறார், in view of early dates of Brahmi in fifth century B C, பிசினா before Christ, கிமு, occurrence of deluxe variety of அந்த deluxe variety of northern black polish ware datable to sixth century B C, கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முந்தைய பானை ஓடுகள் இந்த கொற்கை மாநகரிலே கிடைக்கின்றன. இவெல்லாம் கிமு ஆறாம் நூற்றாண்டு முந்தையது தாங்கிறார், அது பின்னாலாம் கிடையாது. அதுபோல தான் அந்த திலீப் கே சக்கரபார்ட்டி, இவர் வந்து emeritus professor of South Asian archaeology, Cambridge University, Cambridge U K, London. அவர் சொல்கிறார், பிஎம்சி ஃப்ரம் பாலிஷ் அந்த பானை ஓடுகள் Keezhadi shows along with other finds of P M C in Tamil Nadu, அதாவது கொற்கை போன்ற இடங்கள்லாம், that the beginning of the historic period in South cannot be later than sixth fifth century. அதனால் வந்து தமிழனுடைய வரலாறு கிமு ஆறாம் ஏழாம் ஐந்தாம் நூற்றாண்டு தாங்கிறார். கிமு ஆறுக்கு முன்னே தான் தமிழனை பற்றியே பேசணுங்கிறாரு. எவ்வளவு ஆணித்தரமாக சொல்கிறாங்க பாருங்க. அதனால் இதெல்லாம் வந்து இங்கே காழ்ப்புணர்ச்சி உள்ளவர்களை வந்து இன்னும் குறைச்சி சொல்லலாமா, இன்னும் கொஞ்சம் குறைச்சி பாடலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பானே தவிர, ஆனால் உண்மையை விளம்ப வேண்டும் நினைக்கிற ஆராய்ச்சியாளர்கள் அப்படி சொல்லலைங்கிறத நான் இதுக்காக தான் இவ்வளோ நான் படித்து காட்டுறேன். அதனால் ப்ரீ மௌரியனுங்கிறார் யாருங்க? சுஸ்மிதா பாசு மஜும்தாருங்கிறவங்க ப்ரொஃபஸர், அவங்க department of ancient Indian history and culture, University of Culture. அது வந்து ப்ரீ மௌரியனுங்கிறாங்க. இப்போ மௌரியன் பீரியட்லாம் நீ பழமௌரியன்னு சொல்லிட்டு இருக்கீங்க இந்தியாவில், அதுக்கெல்லாம் முந்தையது தமிழனுடைய நாகரிகம் அந்த அம்மா சுஸ்மிதா பாசு மஜும்தார் சொல்கிறாங்க. ஆக இப்படி பல சான்றுகள் கொற்கை அகழ்வாயை பற்றி சொல்கிற பொழுது இந்த வெளிநாட்டவர்கள் இந்த வடநாட்டவர்களை பற்றி நான் சொல்லியாகணும், அதுக்காக நான் இவ்வளோ சொன்னேன் நான். அதனால் மேலை நாட்டினரோடு கீழே நாட்டினர்கள் பலரும் இந்தியாவின் பிற பகுதிகளுடன் வணிக தொடர்பு கொண்டு கிமு எட்டாம் நூற்றாண்டிற்கு முன்னரே நடைபெற்றிருந்தது என்பதை கொற்கை அகழ்வாய்வுகள் காலக்கணக்கீடு உறுதி செய்திருக்கிறது. மேலும் இப்பகுதியை சுற்றி அதிக அளவிலான தொழில் இடங்கள் காணப்படுவது ஒப்பு நோக்கத்தை. பல தொழில் தளங்கள் இருக்குது, இன்னும் முழுவதுமாக ஆராயவில்லை. தமிழ்நாடு தொல்லியல் திருப்பணம் ஆய ஆரம்பித்திருக்கிறது. சிவகளை பரம்பில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்விலே ஈமத்தாழி ஒன்றிலே சேகரிக்கப்பட்ட நெல்லினை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது கிமு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி என்று கண்டறியப்பட்டுள்ளது. இதுவும் இந்த பொருநை நதி கடலிலே சேர்க்கிற பகுதி சார்ந்த ஒரு பகுதி தான். அதனால் ஒரு தமிழ் சமூகத்தினுடைய மேம்பட்ட பண்பாடு மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது அறிவியல் பூர்வமாக உறுதி செய்யப்பட்டதுங்க. இல்லை ஏழு இங்கிலீஷத்தில் நடுமுறை சங்க காலத்து சான்றை ஏற்றுக்கிறேன் ஏற்றுக்காது அதெல்லாம் அப்படி இது வரைக்கும் சங்க காலம் சொன்னப்பெல்லாம் ஏற்றுக்கல. கல் தோன்ற மண் தோன்ற காலத்தை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கான்.
மூவாயிரத்தி எட்நூறு ஆண்டு மூவாயிரத்தி அறநூறு ஆண்டு தொல்காப்பியம்னா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ மூவாயிரத்தி அறநூறு ஆண்டு நெல் கிடைச்சிருக்கேன், வேளாண்மை நெல் கிடைச்சிருக்கு. இப்போ என்ன யாருன்னு எங்கே போய் வாயை வச்சுக்கிறது இப்போ? அதனால் ஆதிச்சநல்லூர் மற்றும் சிவகளையில் கிடைக்கப்பட்டுள்ள உரிய உயரிய வெண்கலம் மற்றும் தங்கத்திலான பொருட்களும் உயரிய சடங்கு முறைகளும் அவர்களின் வளமான பொருளாதாரத்திற்கு சமூக வாழ்க்கை நிலைக்கும் சாட்சியம் கூறுகின்றன என்பதை மறக்கக்கூடாது. ஆதிச்சநல்லூர், செ கொற்கை, சிவகளை ஆகிய தொன்மை வாய்ந்த ஊர்களை பெற்றுள்ள பொருநை ஆற்றங்கரை நாகரிகம் மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதை சிவகளை அகழ்வாயில் கிடைக்கப்பெற்ற அந்த உமி நீங்கிய நெல்லினுடைய அதன் மூலமாக பெறப்பட்ட அறிவியல் உண்மை என்பதை நாம் மனசிலே பதிய வைத்து கொள்ள வேண்டும் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அடுத்து பொருநையினுடைய கிளை நதிகளிலே ஒரு நதியாக இருக்கக்கூடிய ஊரை பற்றி நான் சொல்லப் போகிறேன். அது கயத்தாறு என்று பெயர். கயத்தாறுன்னு எல்லாருக்கும் தெரியும், வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தூக்கிலிட்ட ஊர். அது பொருநையினுடைய கிளை நதிகளிலே சில நதி பாய்கிற ஒரு ஊர் அது. அந்த ஊருக்கு பாண்டிய சோழ நாட்டிலிருந்து புறப்பட்டு பாண்டிய நாட்டிற்கு மதுரையிலிருந்து புறப்பட்டு திருநெல்வேலிக்கு வருகிறார் காளமேக புலவர். திருநெல்வேலிக்கு அருகே இருக்கிற ஒரு சிற்றூர் அந்த கயத்தார், அங்கே வருகிறார். அப்போது அந்த ஊரில் மாலை நேரம். சரி, அங்கே இருக்கிற ஒரு கோயில் அருகே செல்கிறார், அந்த சிவன் கோயில். அவர் கொஞ்சம் அதாவது அவர் வந்து வசை மாறி பொழிகிறதுல காளமேகம், வசைபாட காளமேகம் என்று சொல்லுவார்கள். அதனால் இடத்துல பழகணும், ஜாகிரதையாக பழகுவாங்க. அது சில இந்த காலத்து சொல்லுவாங்க, எது எடுத்தாலும் குதர்க்கமாக பேசுவாங்க அந்த ஆளுவாங்க. ஆனால் தமிழிலே அவருக்கு குதர்க்கமாக தமிழ் சுவையாக வெளியிலே வரும். அந்த சிவன் ஆலயத்தில் போய், ஐயா இந்த சிவன் கோயிலுடைய சிவனுடைய பேர் என்னன்னார். அவர் சொன்னார், இது ஆலங்குடி, ஆலங்குடியான்னு பேர் அந்த ஈசனுக்குன்னார். ஆலங்குடி அந்த ஊர், ஆலங்குடியான் அந்த ஈசனுடைய பெயர். ரொம்ப தப்பாக சொல்கிறீங்களே, ஆலம் குடித்தவனாச்சு அவன், அவனை போய் ஆலங்குடியானுங்கிறீங்க பாருங்க. இப்படிதான் சொல்கிறேன், ஜாகிரதையாக இருக்கணும். ஆலங்குடியானை ஆலாலம் உண்டானை ஆலங்குடியான் என்று ஆர் சொன்னார். ஆலங்குடியானை ஆயின் கோலையத்தோர் எல்லாம் மடியோர மண் மீதிலே. அவன் மட்டும் அந்த ஆழத்தை குடிக்காம விஷத்தை குடிக்காம விட்டுருந்தான்னா நீங்கள் எல்லா பேரும் செத்துருப்பீங்களாடா. நீங்கள் அவன் குடிச்சனால தான் நீங்களும் அவரோடு இருக்கீங்க. அவன் அவன் அந்த விஷம் போய் அவர் கழுத்தில் தங்கி போச்சு, நீலகண்டன் பெயர் வாங்கினா. அவன் ஆலம் குடிச்சனாச்சு, அவன் போய் ஆலங்குடியானுங்கிறீங்க. அவன் சொன்னது ஆலங்குடி என்பது ஊரினுடைய பெயர், இந்த ஈசனுடைய பெயர் ஆலங்குடியான். இப்போ இவன் எடுத்து எப்படி எடுத்துக்கிட்டாருன்னா ஆலம் குடிக்காதவன் எடுத்துக்கிட்டார். ஆலங்குடியான் என்றால் தப்பாச்சு, ஆலம் குடிச்சவராச்சு. இப்படி தான். இது போல் ஒரு பாண்டி நாட்டுடைய அந்த திருநெல்வேலி அருகிலே வருகிறார். அங்கே கயத்தாறுக்கிட்ட வராரு. அங்கே அவருக்கு வரப்பு கண்ணெல்லாம் சொக்குது, பசி தாழலை காலமேகத்துக்கு.
அதனால் அங்கே வர்றாரு. அங்கே கிட்ட வர பார்த்தா அவர் மேலதாளம் சத்தம் கேட்குது. அந்தி மாலை, மேலத்தாளம், ஆரவாரம். அவருக்கு உள்ளத்தில் ஆனந்தம் ஊட்டு. ஆகா, மேலத்தாளம்லாம் கேட்குது, திருவிழா போகிறதுக்கு நிறைய சாப்பாடு கிடைக்குமே, உண்ண உணவு கிடைக்குமேன்னு வந்தது அவருக்கு. வயிறார உணவு கிடைக்கும் என்ற எண்ணமும் அவருக்கு வந்தது. ஆற்றங்கரையில் இருந்த பெருமாள் கோயிலில் அன்று ஒரு திருநாள். வீதி எங்கும் கொடிகள் பறக்குது, வீடுதோறும் கோலங்கள் விளங்கின. கார்மேகம் உள்ளம் குளிர்ந்தது. ஆஹா, கோயிலின் உள்ளே சென்றார். பெருமாளை கருட வாகனத்திலே ஏற்றி மாலைகளும் நகைகளும் அணிந்து கொண்டிருந்தார்கள் ஆலய குருக்கள், பட்டர்கள். பெருமாளை கொண்டு போய் என்ன அந்த கருட வாகனத்தில் ஏற்றியாச்சு, மாலைகள்லாம் போட்டு ஆபரணங்கள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாமியை புறப்பட செய்ய போகிறார்கள். அதுக்குள்ளார கண்ணு சுழன்று போச்சு காலமேகத்துக்கு. அப்படியே சுருண்டு பேர் ஊரில் படுத்துட்டார். கால் தளர்ந்தது, உடல் சோர்ந்தது. ஒதுக்கமான ஒரு இடத்துல போய் அப்படியே படுத்து உறங்கி விட்டார். ஆ, பெருமாளை இப்போ எழ பண்ணணும். பெருமாளை தூக்கியாச்சான்னு சொல்லக்கூடாது, எழுந்தருளை பண்ணணும் பெருமாளை. இப்போ அந்த வேலை வந்தாச்சு. முரசு முது அதிர்து. சீர்பாதம் தாங்கி சேவை செய்யக்கூடிய பணிகள் தண்டயத்துக்கு அண்டையில் வந்து சேர்ந்து. தண்டயம்னா தண்டுகைன்னு சொல்லுவாங்க. பெரிய மரம் மாதிரி இருக்கும். இந்த பக்கம் பத்து பேர், அந்த பக்கம் பத்து பேர். ஆக அப்படி தூக்கினா தான் தூக்க முடியும். ஏன்னா அந்த வாகனத்து மேலே இந்த பற்றை ஏறி உட்காந்துக்குவார் நாமத்தை போட்டுட்டு. அவர் சேர்த்து தூக்கணும். இவனுங்க எல்லாத்தையும் தூக்கியாச்சு. ஒரு பக்கம் பார்த்தா ஒரு ஆள் குறையிற மாதிரி இருந்தது. அப்போ அவர் சொன்னாராம், தோளில் வச்சதுக்கப்புறம் இந்த சீர்பாத பணியாளரில் ஒருத்தன் வரலையேன்னு குருக்கள் குறை கூறினாராம். என்னடா ஒருத்தனை காணோம், சீர்பாத பணி, அதுக்கு சீர்பாத பணின்னு பேர். சாமி தூக்குறேன்னு சொல்லக்கூடாது, சீர்பாத பணியில் செய்கிறோம்ல ஒருவனுக்கு குறைகிறது அப்படின்னு பட்டர் சொன்னாராம். அப்போ இந்த தூண் மறையில் தன்னை மறந்து கீழே அவர் தூங்கினார் பாருங்க காளமேகம். அவரை பிடிச்சி எழுப்பான். ஓ தோ இருக்கான், தோ இருக்கான், தோ இருக்கான். அவரை பிடிச்சி வந்து தோளில் வச்சுவிட்டான். அவர் ஏற்கனவே பசி மயக்கம், தூக்க கலக்கம். தூக்கலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல அவருக்கு. பார்த்தா தோல் மேலே டங்குன்னு வெயிட் இறங்குது. ஐயோ, இந்த பெருமாள் நம்ம தலைமையில் வச்சுட்டான்னு போல் இருக்கு. கூட்டத்தோட கூட்டமாக சேர்ந்து அவரும் தூங்க முடியாமல் தூங்கி வர்றார். அதனால் அப்படி தோளில் மாட்டி மகிழ்ந்தார்களாம் மெய்யன்பர்கள். ஆஹா, ஒரு மெய்யன்பன் கரெக்டாக வந்துட்டான், அந்த குறைஞ்ச ஆளுக்கு ஒரு ஆள் வந்துட்டான், அவனுக்கு மகிழ்ச்சி, மெய்யன்பர்கள் வந்துட்டான். இவனுக்கு தாங்க முடியல வலி. திருவீதியில் கோலாகலமாக பெருமாள் போகிறார். வீடுதோறும் நின்று சேவை சாதிக்கிறார். காலமேகத்தினுடைய தோள் கடுகெடுத்தது, கால் வலித்தது, கை செழிச்சது. பொறியிலகப்பட்ட எலி போல துடிக்கிறார் காளமேகம். ஊரை சுற்றி வந்து விமானம் இறங்கியாச்சு. காளமேகத்தின் சீற்றம், கோவம் தலைக்கு மேலே ஏற்கனவே வசப்பாடுறார் அவர். அவர் பார்த்து பாடுறார் அந்த பெருமாளை. பாலை மனம் கமழ்கின்ற கயத்தாற்று பெருமாளே பழிகாரா கேள். அவர் பார்த்து சொல்ல போறங்க. பாலை மனம் கமழ்கின்ற கயத்தாற்று பெருமாளே பழிகாரா கேள், நாளை இனி யார் சுமப்பார், என்னாலும் உன் கோயில் நாசம்தானேன்னா போச்சு.
இதுபோல சுவையான பாடல்களுக்கு பிறப்பிடமாக இருந்ததும் அந்த தென்பாண்டி நாடு, பொருநதி பாய்கிற நாடு. அதனால் அப்படி அந்த ஊரை விட்டு அகன்றாருன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த காளை மேகத்தினுடைய பாட்டை பெற்ற அந்த தென்பாண்டி நாட்டிலே உப்பாற்றங்கரையில் இருக்குது. அந்த கழுகுமலையிலே தோன்றிய சித்ரா நதி, இதெல்லாம் துணையாறுகள் எல்லாம் போய் கடைசியாக அந்த பொருநதியில் தான் சேரும். ஆக பொருநதி தொடர்புடைய அத்தனையுமே தமிழுக்கு தொடர்புடையவைதான் என்பதற்காக இந்த அழகிய அந்த ஒரு நிகழ்ச்சி நான் உங்களுக்கு சொன்னேன். ஆக இதுபோல் அந்த பொருணை என்றாலே தமிழுக்கு தொடர்புடைய ஊர், பொதிகை என்றாலே தமிழ் பிறக்கிற ஊர். நான் ஏற்கனவே சொன்னது போல பொன்னிற சந்தன மரங்கள் நிறைந்தது பொதிகை, அது பொன்மலை. பனி நிறைந்த மலை விமயமலை, அது வெண்மலை. இந்த இரண்டு மலையும் இந்த நாட்டினுடைய சிறப்புகள். எப்ப எப்படி வடக்கு இமயமலை சிறந்ததோ அதுபோல தென் தமிழ்நாட்டிலே பொதிகை மலை சிறந்தது. பொதிகையிலே தமிழ் வளர்ந்தது. பொதிகையிலிருந்து தென்றல் வருகிற பொழுது தமிழும் சேர்ந்து தான் வரும். அதனால தான் பாருங்கள், ஒட்டுமொத்த தமிழகத்திலே இன்றும் கூட தூய தமிழை கேட்கணுமா, தீந்தமிழ் சுவைக்க வேண்டுமா, திருநெல்வேலி பக்கம் போகணும்னு சொல்லுவாங்க. அதுதான் பல சான்றோர்கள் அங்கே வந்து பல சான்றோர்கள் பிறந்தது தான். பாருங்கள், இந்த குமரகுமர குருதாஸ் சுவாமிகள்லாம் எவ்வளோ பெரியவர், அவர் நெல்லைக்கு சொந்தமானவர். அவ்வளோ தமிழோடு தொடர்புடைய ஊர் இந்த திருநெல்வேலி. கால்டுவெல் பாருங்கள், தமிழகத்தில் இவ்வளோ ஊரை விட்டார். அங்கே போய் ஐம்பது ஆண்டு காலம் அந்த இடையன்குடி என்கிற ஊரில் தங்கி ஒரு குடிசை வைத்து அங்கே தங்கி தமிழ் ஆராய்ச்சி செய்தார். அவர் அந்த ஐம்பது ஆண்டுகள் கிறிஸ்துவ மதத்தை மட்டும் பரப்பியிருந்தார்னா பெரிய கிறிஸ்துவ பரப்புனர் ஆகியிருக்கலாம். அவர் நோக்கம் முழுவதும் தமிழை ஆய்வது. இல்லைன்னா ஒப்பிலக்கணம் எழுத முடியுங்களா? தென்னாட்டினுடைய அத்தனை மொழிகளையும் ஆய்ந்து அவர்களுடைய வயது என்ன, அந்த எந்த சொற்பிறப்பியலிலே இந்த சொற் இந்த திராவிட மொழிகள் அனைத்தும் ஒரே மூலத்திலிருந்து வந்தன என்பதுதான் அவருடைய ஆய்வு. ஆக இந்த திராவிட மொழி குடும்பம் என்பது அந்த ஆரிய மொழிக்கும் சமஸ்கிருத மொழிக்கும் வடமொழிக்கும் தொடர்பில்லை. அதுக்கு முன்ன என்ன சொன்னாருங்க வில்லியம் ஜோன்ஸு? அவர் சொன்னாரும் சொல்லக்கூடாது, அவருக்கு வந்து இந்த கருத்துக்களை எடுத்து கொடுத்த அந்த வங்காள பிராமணர்கள் அவன் தான் கொடுக்கணும். அவன் தான் படித்தவன். அன்னைக்கு ஒரு வெள்ளைக்காரன் கூப்பிட்டு ஒரு கருத்து தெரிஞ்சுக்கணும்னா யார்கிட்ட கேட்க முடியுங்க? படித்தவன்ட்டு தான் கேட்க முடியும். கொஞ்சம் ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும். இவன் தான் ஆயிரத்தி ரெண்டாயிரம் வருஷம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டானே, பிராமணரை தவிர மற்றவர் எவரும் படித்தல் கூடாது. நான் இதெல்லாம் ஒரு இட்டுக்கட்டி சொல்ல நினைக்காதீங்க. மனுஸ்மிருதியில் இருக்குது. ஒரு ஒரு அந்தணர் வேதம் ஓதுகிற பொழுது அந்த வழியாக போகிற சூத்திரன் காதில் தப்பு தவறி இந்த வேதம் விழுந்தாலும் கூட அவனை பிடித்து வந்து இழுத்து படிக்க வைத்து அவன் காதிலே ஏற்றி காய்ச்சி ஊற்றணும்னு இருக்கு. உங்களுக்கு யாருக்கா சந்தேகம் இருந்தால் மனுஸ்மிருதியிலே எத்தனையா ஸ்லோகம்னு நான் சொல்கிறேன். என்னிடத்திலே மனுஸ்மிருதி புத்தகம் இருக்கிறது. அவங்க படிச்சு நமக்கு என்னங்க வரப்போகுது? படிக்காமல் விட்டுட்டா, படிக்க அனுமதிக்கலேன்னு நம்ம சொல்கிறோம்.
அதுக்காக தான் நான் சொல்கிறேன். மற்றபடி எனக்கு அவர் மேலே காழ்ப்புணர்ச்சி விரோதம்லாம் எதுவும் இல்லை. செய்தது வரலாறு இல்லையா? ஆயிரம் வருஷம் படிக்கல இல்லை. ஒரு வெள்ளைக்காரன் வராமல் இருந்திருந்தான்னா கடைசி வரைக்கும் தமிழன் படிச்சிருக்க முடியாது. கைநாட்டு பேர் வழி தான். அதனால தான் அதனுடைய எச்சங்கள் தான் இன்றைக்கும் கிராமங்கள் முழுவதும் பாதி பேர் கைநாட்டு பேர் வழியாக இருக்கான். கைநாட்டு பேர் வழி தான், படி படிப்பறிவே இல்லை. இன்று பள்ளிகள் வந்து காமராஜர் செய்த ஒரு பெரும் தொண்டு. அவர் வந்து கல்விக்காக அவ்வளோ முயற்சி எடுத்தார். பிள்ளைகள் பள்ளிக்கு வராமல் இருப்பதற்கான ஒரு ஏழ்மை, ஏழ்மையினாலே உணவில்லை, உணவினாலே தான் அவர் உழைக்கிறார்கள் வயலில் தெரிந்து கொண்டு பள்ளிக்கு வரும் பிள்ளைகளுக்கு மதிய உணவை கொடுத்தார். ஆகினாலே பிள்ளைகள் பள்ளிக்கு வந்தார்கள். ஆயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்தார். அதற்கு முன்னால் இருந்த ராஜாஜி அவர்கள் பல பள்ளிகளை மூடினார். பாதி நேரம் பள்ளி, பாதி நேரம் குலத்தொழிலை செய்யணும்னார். அந்த குலத்தொழிலை விடப்படாதாம், அதில் தான் திரும்பி போகணும்னு நினச்சார். பல ஐயாயிரக்கணக்கான பள்ளிகளை மூடினார். காமராஜர் ஆட்சிக்கு வந்த உடனே முதல்வர் செய்த வேலை அதுபோன்று இரண்டு மூன்று மடங்கு பள்ளிகளை திறந்தார். மதிய உணவு போட்டு ஏழை குழந்தைகள் பள்ளிக்கு வரவழைத்தார். அதுக்கப்புறம் தான் இங்கிலீஷ் தமிழ்லாம் படிக்க ஆரம்பித்தான். ஆகினாலே அப்போ வேறு வழி இல்லை. அவர்கள் தான் படித்திருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள் சமஸ்கிருதம் தான் மூல மொழி என்று இந்தியாவிற்கு. அதை மறுத்தவர் கால்டுவெல். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமி அந்த இடையன்குடியிலே தங்கி அந்த கொற்றை துறைமுகத்திலே அவர் ஆட்சி செய்தார் என்று சொல்லி இனி வரும் வாரங்களிலே பொருநை ஆற்றங்கரையினுடைய அந்த கல்வி பண்பாடு மற்றவர்களை பார்க்கலாம் என்று சொல்லி நான் அந்த உரை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.